ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் எளிமையாகவும் ஃபஸ்ட்டாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX echo எக்லன்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. மிக தெளிவான பராமரிப்பில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் மெயின்டைன் பண்ணி ஓட்டியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்லேயே வச்சுருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலையை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயினுங்க. பியூர் எர்த்தோருக்கு மட்டுமே பயன்படுத்தி JCB 3DX வண்டிங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil எல்லாமே மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. டைமிங்க்கு எல்லா ஆயிலையும் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருங்க. இன்னர் அவுட்டு இரண்டுமே ஜாம் ஆச்சுன்னா இரண்டுமே மாத்திரமான சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸ்ஸும் குட் கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பூமினுடைய பின்னு புஸ்ஸு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பின்னாடி பூமினுடைய பின்னு புஸ்ஸும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் எல்லாமே நல்ல நிலையில் இருக்குங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கிடைக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 25,75,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் இந்த JCB 3DX வண்டியை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசிட்டுக்கலாம். வாங்குற ஜேசிபி காரர் அனைத்து பணிகளுக்குமே செய்கிற அளவுக்கு இந்த வண்டி தயார் நிலையில் இருக்குங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் இந்த JCB 3DX echo எக்லன்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.